அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வந்து திருப்பி அனுப்புறது புதிதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கூறியிருக்காரு. இது இந்தியாவில் ஒரு பெரும் அதிர்வலையை வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக அவங்களுடைய கை கால்களை வந்து விலங்குகள் பூட்டி ராணுவ விமானத்தில் வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதனால வந்து நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் எழும்பி பெரும் அமளியில வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இது குறித்து மாநிலங்களவையில் ஜெய்சங்கர் வந்து பேசுகையில் என்ன சொல்றாருன்னா, இந்தியர்கள் வந்து திருப்பி அனுப்பப்படுவது புதிதல்ல, இது பல ஆண்டுகளாக வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. 2009லிருந்து இது வரைக்கும் 15,756 இந்தியர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பணிகளை வந்து அமெரிக்க குடியேற்ற சுங்க அமலாக்க பிரிவு அதிகாரிகள் தான் செய்யறாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடக்காம தவிர்ப்பது குறித்து நாங்கள் வந்து அமெரிக்க அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்க சட்டப்பூர்வமான பயணிகளுக்கான விசா நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதே சமயம் சட்டவிரோதமாக யாராவது குடியேறினாங்கன்னா அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதில் கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் கூறியிருக்காரு.